நேயர்களை, மனிதர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நன்னெறிகள் குறித்து தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் இன்று பார்க்கலாம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர்.
சத்தியம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய திருக்குறளில் காலம் அறிதல் என்பதை பற்றி அறிவோம். கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து. வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல அமைதியாக காத்திருந்து உரிய காலத்தில் அவை கொக்கை போல உடனே விரைந்து சென்று இரையை பிடித்து கொள்ள வேண்டும். அதே போல மக்களும் மீன் வரும் வரை காத்திருக்கும் கொக்கை போல மனுஷன் என்ன காலம் அறிந்து அவனுடைய நேரம் கிடைத்தப்போ அவனுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். எப்படி தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் ஒரு வேலைக்கு போகிறோம். ஒரு வேலைக்கு போகிறவங்க உடனே ஒரு வேலை கிடைக்குது, கொஞ்ச நாள் தான் வச்சுருப்பாங்க. நீ போப்பா, இந்த வேலை வேணாம், நான் வேற ஒருத்தர். ஏன்னா அவனுக்கு பணம் கொஞ்சமாக கொடுக்கணுன்றது எண்ணம், இவனுக்கு நிறைய சம்பாதிக்கணுன்ற எண்ணம். அப்படின்னு சொல்லி இவனை வேலையை விட்டு எடுத்துருவாங்க. எடுத்துட்டோன்னே யோசிப்பான், இந்த வேலை வேணாம், அடுத்த வேலை பார்க்கலாம். இன்னொரு இடத்துல போனால் அவனும் அப்படியே தான் செய்வான். எந்த வேலையும் நிரந்தரமான வேலையே கிடையாது மனுஷனுக்கு. ஆனால் பொழைப்புன்னு ஒன்று இருக்குதே, நம்ம பொழைச்சி தானே ஆகணும். இப்படியே நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துன்னு இருந்தோம்னா எப்படி அதுன்னு. சரி, ஒரு நல்ல வேலை ஒருத்தர் சொல்லுவார். அது பார்த்தா ஆமாம், எப்போ பார் போயிட்டு போயிட்டு வந்த வேலை தானே, இப்போ இவர் சொல்லி தான் இப்போ நம்ம வேலை செஞ்சு நம்ம பிழைக்க போகிறோமான்னு நினைப்போம். ஆனால் அது நல்ல வேலையாக இருக்கும். நாம் போய் பார்த்து அந்த வேலையை எப்படி நடந்துக்கணும், யார் யாரை எப்படியெல்லாம் பிடிச்சி அவங்க சொல்கிற விதத்தை நம்ம அனுசரித்து அந்த பிழைப்பை தேடிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் அந்த காலம் தக்க சமயம் வருது பாரு, அதை விடக்கூடாது. அந்த சமயத்தை பயன்படுத்தி நாம் அந்த வேலையை திறமையாக நடத்தினோம்னா நமக்கு நிறைய பாராட்டு கிடைக்கும், உத்தியோகத்தில் மேல் உயர்வும் கிடைக்கும். அது எதுக்கு சொல்லணும்னா, காலம்ன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வர்றதில்லை. ஒரு நேரம் நல்ல காலம் வரும், ஒரு நாளைக்கு கெட்ட காலம் வரும். இப்படி மாற்றி மாற்றி தான் வரும். எப்போவுமே நம்ம சிரிச்சுக்கினே இருக்க முடியாது, எப்போவுமே அழுவும் இருக்கக்கூடாது. இது மாற்றி மாற்றி வர இந்த காலத்து கட்டத்தில் நாம் அமைதியாக காத்திருந்த கொக்கு எப்படி அமைதியாக காத்திருந்து தன்னுடைய இரையை தேடிக்கொள்கிறதோ, நாமளும் காலம் அறிந்து நமக்கு கிடைத்த நேரத்தில் அந்த சமயத்தை பயன்படுத்தி நம் செயலை முடித்து கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இத்துடன் இந்த பொருளுரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை மறு குறளுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.